தலைவரை பத்தி பில்டப் பண்ணாதான் இறங்கி வருவாராம், இதை படிங்க.
கொஞ்சம் எனக்கு ஓவரா பில்டப் கொடுத்து பேசிட்டாங்க.
எங்கள் தலைவன் வண்டு முருகன் அண்ணன், கருமை நிற கண்ணன், சிந்தனை சிற்பி, சைனடு குப்பி, பிரச்சார பீரங்கி, எதிரிகளை நேருக்கு நேராக சந்திக்கக்கூடிய போர் குணம் கொண்ட போர் வா.
அதிகமா எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க.
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
தோன்றதை பேசுவேன்.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம்.
வைரல் ஆக்கி விட்டுறீங்க.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத.
காத்துக்கிட்டு இருக்காங்க, இவன் ஏதாவது பேசுவானா, வாய் விடுவானா, பாத்துக்கலாம்.
அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
குரல் சரியில்லாம இன்னைக்கு நீங்க எல்லாம் தப்பிச்சிருக்கீங்க.
என்னடி வாய்ஸ் இது?
அதிகமாக விற்ற புத்தகம் காலத்தின் நிறம் கருப்பு சிவப்புன்ற புத்தகம் ஆயிரத்தி ஐநூறு புத்தகங்கள் விற்பனையா இருக்கிறது.
ஆமா, இவ்வளவு விஷயம் சொல்றீங்க, ஒரு புக்கு கூட நான் படிக்கலையே.
புக்கிங் முன்பதிவு திட்டத்துல மட்டும் கிட்டத்தட்ட ஏழாயிரம் பிரதிகள் காலத்தின் நிறம் கருப்பு சிவப்பு புத்தகம் விற்பனையா இருக்கிறது.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
அடுத்த ஆண்டுல இதை விட அதிகமா ஆகுன்ற அந்த நம்பிக்கையும் இருக்கின்றது. எப்படி நீங்க அறிவு திருவிழா நடத்தலாம்? யாரை கேட்டு நடத்துனீங்க? எதுக்காக நடத்துனீங்க? அறிவு இருக்கிறவன் திருவிழா நடத்துறான்.
We have we have continuously opposed the special uh, intensive uh, registration of this uh, S I R issue.
கழக இளைஞரணி தோழர்கள் நிறைய படிக்கணும். நம்ம நிறைய பேர் விமர்சனம் செய்வாங்க. விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர் யாருமே கிடையாது. அப்படி விமர்சனம் செய்வங்களுடைய கருத்துக்களையும் நாம தெரிஞ்சுக்கணும். பதில் சொல்வதற்கு நாம தயாராக இருக்கணும்.
ஆபீஸ் போறதுக்கு டைம் ஆயி போச்சு, நீங்க வேற ஆள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க.
பதில தேடி நாம போகணும், அதுக்கு படிக்கணும், வரலாறு தெரிஞ்சுக்கணும்.
நிச்சயமாக எங்கள் ஆட்சி வந்தால் அதை ரத்து செய்வதற்கான முயற்சி முழுமையாக ஈடுபடுவோம்.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்களுக்கு பெரியார் கொள்கையை பத்தி தெரியாது, பேரறிஞர் அண்ணா என்ன சொன்னாருன்னு தெரியாது.
அது தெரிஞ்ச நாயா இங்க வர்றேன், தெரியாம தானே இங்க வந்து குத்த வச்சேன்.
கட்சி எதுக்காக தொடங்கப்பட்டதுன்னே அவங்களுக்கு தெரியாது. திமுகவை விமர்சிக்கணும், கலைஞரை எதிர்க்கணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோடு துவங்கப்பட்ட கட்சி தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
உனக்கு எனக்கும் பக பகதான்.
கொள்கைகள் தெரியக்கூடாதுன்னு அந்த கட்சியினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னும் அந்த பணியில் அவர் ஈடுபட்டிருக்கிறார்.
பெரிய நக்கீர மரமரவீங்க.
ஏன்னா அவங்களுக்கு வரலாறு தெரிஞ்சிருச்சுன்னா, கொள்கை தெரிஞ்சிருச்சுன்னா
சின்ராச கையிலேயே பிடிக்க முடியாது.
பாஜகவோடு இன்னைக்கு இனிமே எந்த காலத்திலையும் கூட்டணி இல்லைன்னு உங்களுடைய தலைவர் ஜெயலலிதா அம்மையார் இருந்தபோது சொன்னாங்க.
எந்த காலத்திலும் பிஜேபியோடு எந்த தொடர்பும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வைத்துக் கொள்ளாது.
இப்ப ஏன் கூட்டணிங்களே சொன்னீங்களே நாலு மாசம் முன்னாடி, இனி எந்த காலத்திலையும் பாஜகவோட கூட்டணி கிடையாதுன்னு நீங்களே சொன்னீங்களே.
ஏற்கனவே நாடாளுமன்றத்திலையும் தெளிவுபடுத்திட்டோம், அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி என்று தெளிவுபடுத்திட்டோம்.
அதிமுக தொண்டர்கள் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை பார்த்து கேட்பாங்க.
அதிமுக தொண்டர்களுக்கு கொள்கை தெரியாம இருந்தா கூட பரவாயில்ல, திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எந்த கொள்கையும் கிடையாது. திராவிடம்னா என்னன்னு அவருக்கும் தெரியாது.
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா.
தேடிட்டு இருக்கிறேன், இது வரைக்கும் எங்கேயுமே கிடைக்க மாட்டேங்குது. சேக்கிழார் எழுதின கம்பராமாயணம் மட்டும்தான்.
கம்ப ராமாயணம் தந்த சேக்கிழார், கம்ப ராமாயணம் தந்த சேக்கிழார், கம்ப ராமாயணம் தந்த சேக்கிழார்.
இதுதான் இன்னைக்கு அதிமுகவுடைய நிலைமை. அதிமுக தான் எப்படி இருக்குன்னா இன்னும் சில கும்பல்கள் புதுசா கிளம்பி இருக்கு.
நீங்க மட்டும் அவன் குறுக்க போயிடாதீங்க சார்.
எப்படி போலீஸ பார்த்தா திருடனுக்கு பயம் வருமோ?
பயமா எனக்கா? நாங்கெல்லாம் சுனாமிலேயே சும்மிங்க போடுறவங்க.
அதனால அடி அறிவுங்கிற வார்த்தையை கேட்டாலே அவங்களுக்கு அதிர்ச்சி.
எனக்கு உன் மேலதான் ஒரு சந்தேகம்.
சுகாதார மேம்பாட்டை பத்தி பேசும்போது கிருமிகளை பத்தி பேசாம இருக்க முடியுமா?
எதுக்குடா இந்த மானங்கெட்ட பொழப்பு?
கிருமிகிட்ட எப்படி நம்ம விலகி நிக்கணுங்கிறதுக்காகத்தான் பேசினாதான் சுகாதார மேம்பாட்டை பத்தி நம்ம தெளிவா பேச முடியும்.
போடா நீ பஞ்சாயத்துல உட்கார்ந்து கிழிச்ச போ. போடா உடியா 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 போடா போடா.
நாட்டுல அவனவனுக்கு ஆயிரத்தி எட்டு வேலை இருக்கு, போய் வேலையை பாருங்க. உங்களுக்கு விளக்கம் சொல்லி ஏன் நான் ஓஞ்சிருவோம் போல இருக்க.